மின்சக்தி என்பது இந்த நாட்டின் மக்களின் அடிப்படை தேவையின் ஒன்றாகவே தற்பொழுது பார்க்கப்படுகின்றது. இந்த மின்சக்தி பெறுகின்ற பாவனையாளர்கள், மின்சார சபையிலே வேலை செய்கின்ற ஊழியர்கள் என்பவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். மின்சார வாரியத்திலே வேலை செய்கின்ற அந்த ஊழியர்களின் உரிமை, அவர்களை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இந்த அரசுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் கடந்த காலத்திலே இருந்த அரசுகள் ஆட்சி செய்கின்ற பொழுதோ இப்போதில் இருக்கின்ற அரசு அங்கத்துவம் வகிக்கின்றவர்கள், உதாரணமாக ஜனாதிபதி அவர்களும் கூட, நாங்கள் இருக்கின்ற சபைகளை, இருக்கின்ற நிறுவனங்களை தனியார் மயப்படுத்துவதிலிருந்து நாங்கள் தடுத்து நிறுத்துவோம், தனியார் மயப்படுத்தலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருந்தார்கள். ஆகவே இந்த அரசு இந்த மின்சார சபையை தனியார் மயப்படுத்துவதோ அல்லது கூடுதலான பங்குகளை தனியாருக்கு கொடுப்பதோ நிறுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் அப்படி தனியார் மயப்படுத்தப்படுகின்ற பொழுது மின்சார சபையிலே வேலை செய்கின்ற ஊழியர்கள், பெரும்பாலான ஊழியர்கள் பாதிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பம் சூழ்நிலை ஏற்படும். அவர்கள் வேலையற்று அவர்கள் இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும். அது மட்டுமல்ல, தற்பொழுது மின்சார கட்டணம் மிக அதிகமாக உயர்ந்து செல்லுகின்றது ஒன்றாக காணப்படுகின்றது. இந்த மின்சார கட்டணம் உயர்ந்து செல்லுகின்ற பொழுது அதனாலே பாதிக்கப்படுபவர்கள் யார் என்று பார்த்தால் ஏழை மக்களே கூடுதலாக மின்சாரத்தை பெறுவதிலே அல்லது மின்சார கட்டணத்தை செலுத்துவதிலே மிகவும் பாதிப்பு உள்ளாக்குகின்ற ஒருவர்களாக காணப்படுகின்றார்கள். அவர்களின் வாழ்க்கைக்குரிய வாழ்வாதாரம், வாழ்க்கை செலவு என்பது மிக உயர்ந்து செல்லுகின்றது. அவர்களுக்குரிய வருமானம் என்பது மிக குறைவாக காணப்படுகின்றது. இந்த நாட்டின் சூழ்நிலை தற்பொழுது அப்படியான நிலையிலே தான் காணப்படுகின்றது. அது மட்டுமல்ல, ஒரு தனியார், ஒரு ஏழை மகன் ஒரு மின்சாரத்தை பெற வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் அந்த மின்சார சபைக்கு செலுத்த வேண்டும். இப்படியான நிலையிலே அந்த ஏழை ஒருவன், ஒரு வறுமை கோட்டுக்குள் இருக்கின்ற ஒருவன் மின்சாரத்தை பெறுவதிலே மிகவும் பாதிப்புக்குள்ளாகின்றான், மிகவும் பாதிப்படைகின்றான். அவன் வருமானத்தை, வருமானம் இல்லாத நேரம் இந்த வருமானத்தை செலுத்துவதிலே, இந்த மின்சாரத்தை பெறுவதிலே செலுத்துவதிலே அவன் பல தடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட வறுமை கோட்டுக்குள் இருக்கின்றவர்களுக்கான அந்த மின்சாரத்தை பெறுவதற்கு அவர்களுக்கு மானிய அடிப்படையிலான திட்டங்களை வழங்க வேண்டும். ஏனென்றால் கடந்த காலத்திலே இருந்த அரசு சில மானிய திட்டங்களை வழங்கியது.
ஆனால் அதே போல் இந்த அரசும் இந்த மானிய திட்டங்களை வழங்க வேண்டும். மின்சார சேவைகள் பெற முடியாமல் எத்தனையோ குடும்பங்கள் இன்றும் இருளிலே இருக்கின்றார்கள். இங்கே நூறு வீதம் மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது என்றார் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் அப்படி அல்ல. அம்பாறை மாவட்டத்திலே கூடுதலான தமிழ் பிரதேசங்கள் அப்படியான நிலையிலே காணப்படுகின்றது. ஏனென்றால் இருள் சூழ்ந்த சூழ்ந்த நிலை காணப்படுகின்றது. இப்படியான இருள் சூழ்ந்த நிலையிலே அவர்கள் யானை தாக்கத்துக்குள்ளாகி மரணிக்கின்ற அந்த துர்ப்பாக்கிய நிலைக்கு அவர்களுக்கு தள்ளப்படுகின்ற சூழ்நிலை காணப்படுகின்றது. ஏனென்றால் ஆகவே இங்கே அமைச்சர் அவர்கள் இருக்கின்றார்கள், தயவு செய்து அந்த கனகர் கிராமம் பொத்துவிலே இருக்கின்ற மீள்குடியேற்ற கிராமத்துக்கு நீங்கள் மின்சார வசதிகளை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே தயவாய் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்க வேண்டும். ஏனென்றால் இந்த அரசானது வருகின்ற பொழுது, அதாவது இந்த அரசுக்கு வருகின்ற பொழுது ஏற்கனவே பல அரசாங்கங்கள் இருந்தன. இந்த பல அரசாங்கங்கள் இருந்து இந்த பயங்கரவாத தட்ட சட்ட தடை சட்டத்தை அதனை நடைமுறைப்படுத்தியது. அதனால் தான் இன்று இந்த நாடு மிகவும் பாரதூரமான ஒரு சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்டது. அந்த காலகட்டத்திலே இந்த அரசானது கடந்த அரசோ அரசின் பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்கு பதிலாக ஒரு பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை கொண்டு வர இருந்தது. அதனை இங்கே இருக்கின்ற எங்கள் ஜனாதிபதி அவர்கள் அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றுமுழுதுமாக நீக்க வேண்டும், அதற்கு பதிலாக எந்தவித சட்டத்தை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்னவர். அப்படி இருக்கின்ற பொழுது இன்று ஒரு வருடமாகிவிட்டது. ஒரு வருடமாகியும் கூட இன்று பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவில்லை. அதற்கான ஒரு பதிலான ஒரு சட்டத்தை இந்த அரசு கொண்டு வரக்கூடாது. பயங்கரவாத தடை சட்டத்தின் காரணமாகத்தான் இந்த ஜேவிபி அரசா ஜேவிபியின் தலைவர் ரோகண விஜயவர் அவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆயிரக்கணக்கான ஜேவிபி இளைஞர்கள் கொல்லப்பட்டதுக்கும் காரணம் இந்த பயங்கரவாத தடை சட்டம் தான். ஆகவே உங்களது தலைவர் கொல்லப்பட்டதுக்கும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் காரணமாக இருக்கின்றது. ஆகவே இந்த அரசின் தலைவர் தயவு செய்து இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றுமுழுதாக நீக்க வேண்டும். இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை கடந்த கால அரசு எப்படி பயன்படுத்தி இந்த நாட்டில் உள்ள பொருளாதாரத்தை, இந்த நாட்டில் உள்ள உயிரை, தமிழ் மக்களை இனப்படுகொலையை மேற்கொண்டார்களோ அதே விதத்தில் எந்த செயற்பாடும் வருவதற்கு இந்த அரசு உறுதுணையாக நிற்க நிற்க கூடாது என்பதனையும் இந்த இடத்திலே சொல்லி இந்த சட்டத்தை நீக்க வேண்டும் என்று சொல்லி எனது உரையை முடிக்கின்றேன்.
Honorable Kodeeswaran, your time is up.